ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உடைய தமிழக கூட்டத்தொடர் அறிவிச்சாங்க. இன்னைக்கு சட்டப்பேரவையில் ஆளுநர் இதை பற்றி ஒரு விளக்கமாக சொன்ன பிறகு தான் நமக்கே தெரிந்தது. ஆளுநர் மரபு பிரகாரம் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் இந்த கூட்டத்தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தொடக்கத்திலையும் கடைசியிலையும் தேசிய கீதம் பாட வேண்டும் அப்படின்னு சொல்லி ஆளுநர் கோரிக்கை வைத்தேன், அதை நிராகரிச்சிருக்காங்க. மேலும் ஆளுநர் உரை அப்படின்றது பார்த்தீங்கன்னா அரசு அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, என்ன செய்ய போறாங்க அப்படின்ற ஒரு லிஸ்டாக தாங்க இருக்கும். அதில் சில விஷயங்கள், பல விஷயங்கள் வந்து ஏற்கக்கூடிய விஷயமா இல்லை, அதாவது வந்து ஃபேக்சுவலாகவே இன்கரெக்டாக இருக்குது, அதெல்லாம் கரெக்ட் பண்ணுங்கன்னு கூட நான் சொல்லியிருந்தேன், ஆனால் அதெல்லாம் கரெக்ட் பண்ணலை. அதனால் இந்த மரபு பிரகாரம் இந்த கூட்டத்தொடரை நான் ஆரம்பித்து வைக்கிறேன், பட் இந்த கருத்துக்களுக்கு எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி ஆளுநர் அவருடைய உரையை சுருக்கமாக நறுக்காக முடித்து விட்டு சென்றார். இந்த செய்தி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
தமிழக சட்டசபை இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து கொண்டே போகின்றது என்பதை கேட்கும்போது மிக வேதனையாக இருக்கிறது. இவ்வாறு நடந்திருக்கக்கூடாது. ஆளுநர் அப்படி வெளிநடப்பு செய்யக்கூடிய அளவுக்கு வந்து முதல் நீங்கள் சொன்னது வந்து அதில் ஃபேக்சுவல் எரர்ஸ், பொய்யை வந்து இப்போ எழுதி கொடுத்த படிக்கணும் என்ற நிர்பந்தப்படுத்தப்பட்டிருக்கிறார். படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இரண்டாவது, தேசிய கீதம் தொடங்கி பாடி தொடங்கப்பட வேண்டும், அது நடத்தப்படவில்லை. இந்த அரசு ஆரம்பித்த போதே முதல்லையே ஒன்றிய அரசு என்று ஆரம்பித்தார்கள். அப்போ ஒன்றிய அரசு என்று சொல்வது ஏதோ ஒரு வார்த்தைக்கான ஒரு மாற்றம் அல்ல, இது ஒரு பிரிவினை பேசக்கூடிய ஒரு குரல் என்று அப்போதே சிடிவில் நம்ம சொன்னோம். தொடர்ந்து அதன் பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதே போல ஆளுநர் உரையில ஜெய்ஹிந்த் என்ற வார்த்தை நீக்கப்பட்டதற்கு ஒரு பெரிய ஒரு ஆர்ப்பரிப்பு. அந்த ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளைக்கு சிலை திறந்து வைத்ததே கருணாநிதி தான். ஆக அந்த கருணாநிதி ஆட்சி காலத்தில் இருந்ததை விட மிக அதிகமாக பிரிவினை பேசக்கூடிய உணர்வு இந்த அரசுக்கு அதிகமாக வந்திருக்கிறது. இப்ப பாருங்க, சமீபத்தில் ஒரு ரூபாய் டாக்ஸ் கட்ட இருபத்தாறு பைசா, அதை ஏதோ முட்டை மாதிரி ஒரு படம் போட்டு தமிழகத்துக்கு முட்டைன்னு ஒரு பேனர் வச்சிருக்காங்க, இருபத்தாறு பைசான்னு போட்டிருக்காங்களாம். அப்புறம் உதயநிதி எங்கேயோ பேசும்போது இருபத்தொன்பது பைசா, அது என்ன கணக்கோ இவங்க எப்படி இப்போ அரை பண்ணாங்களோ தெரியாது. சும்மா அடிச்சு விடு, சேகர் பாபு சொல்லுவார், அடிச்சு விடு தானே அப்படின்னா எல்லா இடத்துக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஒரு இடத்துல இருபத்தாறு, ஒரு இடத்துல இருபத்தொன்பது, அப்படி அதுக்குள்ளார மாறும். ஆக இவங்க வந்து தமிழகத்தின் மீது உள்ள அக்கறையின் காரணமாக அந்த இருபத்தாறு இருபத்தொன்பதெல்லாம் பேசுறாங்களே, இருபத்தாறு பைசா அதெல்லாம் கிடையாது. இதை மையமாக வைத்து இரண்டு இரண்டு காரியம் ஒரே கல்ல ரெண்டு மாங்கா மாதிரி. ஒன்று, மோடி அரசின் மீது பொய் பிரச்சாரத்தை சொல்லி ஒரு வெறுப்புணர்வை ஏற்படுத்துவது. இரண்டாவது, பிரிவினை எண்ணத்தை இளைஞர்கள் மனதில் தூண்டுவது. ஒரு அரசே இப்படிப்பட்ட செயலில் கீழ்த்தனமாக இறங்கி இருக்கிறது. இப்ப பாருங்க, இப்படியே இறங்கி வந்து சபையில தேசிய கீதம் தொடங்கி இப்ப இந்த சபையை ஆரம்பிக்க வேண்டும் என்று ஒரு கவர்னர் கேட்டிருக்கிறார், அதை புறக்கணித்திருக்கிறார். ஆக இந்த அளவுக்கு வந்து மோசமா போய்கொண்டிருக்கிறது. இவர் ஆர் எஸ் பாரதி அவர் சொல்லியிருக்கிறார், மொழிக்காக தீக்குளித்த தமிழர்கள் பற்றிய வரலாறு தெரியாமல் பேசுகிறார் கவர்னர்.
இப்போ இந்த காலத்துல யாரும் தீக்கெல்லாம் குளிக்க வரமாட்டான், இவன் காசு கொடுத்தா உட யாரும் வரமாட்டான். அது ஏதோ ஒரு அந்த காலம், அதை அதை பத்தி இப்ப பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் இப்படி தூண்டிவிட்டு தூண்டிவிட்டு மொழி உணர்வை வைத்தான் அரசியல் நாங்கள் செய்து கொண்டிருப்போம். திரும்ப திரும்ப அங்கதான் வராங்க அவங்க. தெளிவாக அவங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். நீங்க தெளிவா சொல்லிங்க ஆரம்பத்திலேயே, கவர்னர் என்பதற்கு தமிழ்ல சொல்லக்கூடிய வார்த்தை ஆளுநர். ஆளுநர்னா என்ன? தமிழ் ஒரு தமிழ் ஆசிரியர் போய் கேளுங்க. தமிழகத்தை ஆளக்கூடிய ஒரு பேர் ஆளுநர். ஸ்டாலினுக்கு பேர் ஆளுநர் இல்ல, அவருக்கு பேரு முதல் அமைச்சர்,
அமைச்சர்களில் முதலானவர்
முதலானவர். அமைச்சர் என்பவர் யாரு? ஆலோசனை சொல்லக்கூடியவர். ஆனால் ஆளக்கூடியவர் யாரு? சுப்ரீம் பவர்ஃபுல் ஆள் யாருன்னா ஆளுநர் தான். அந்த பேருக்கு அர்த்தம் தெரிஞ்சிட்டாவே இந்த பிரச்சனை வந்திருக்காது. நம்ம நாட்டினுடைய அரசியல் அமைப்பு சட்டப்படி பிரதம மந்திரி இருக்காங்களே, மேல பிரசிடென்ட் இருக்காரு, பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா, அவர் சார்பாக தமிழகத்தை ஆளக்கூடிய மத்திய அரசினுடைய ரெப்ரசன்டேட்டிவ் ஆளுநர். ஆளுநர் தான் நியமிக்கிறார். பா நான் வந்து உன்னை இந்த முதலமைச்சரா நியமிக்கிறேன், நீ இந்த அமைச்சராரு, ஹீஸ் நாமினேட்டிங், அவர் தான் எல்லாத்தையும் நியமிக்கிறார். நீங்க தான் சட்டம் பாஸ் பண்ணுங்க, சரியான்னு பார்த்து அவரது கையெழுத்து போட்டால் சட்டம் ஆகும். அப்ப இந்த தமிழகத்திலேயே மிக முக்கியமான பவர்ஃபுல் போஸ்ட் யாருன்னா ஆளுநர். அது இவங்க புரிஞ்சுக்கல. அந்த புரியாத எத்தனை பிரச்சனை. அதுக்குள்ளார பாருங்க, திமுக ஐடி விங்கில இவர் இந்த வெளிநடப்பு பண்ணி போகிறதுக்குள்ளாரையே ஒரு ஆட்டு தாடி மாதிரி போட்டு, ஆட்டுக்கு தாடியும் தமிழகத்து கவர்னரும் இதுக்கு தேவையில்லாத ஒன்று அப்படின்னு உடனே போட்டு இவங்க ஒரு இன்பம் அடைஞ்சிக்கிறாங்க. அதை பார்த்து
சுய இன்பம்.
சுய இன்பம். ரெண்டாவது பொய்யான தகவல்கள். அப்புறம் அதிலே வந்து பிரிவினை சொல்லக்கூடிய சிஏவை எதிர்ப்போம், அப்புறம் பல பொய்யான புள்ளி விவரங்கள், இதெல்லாம் மாற்ற சொல்லி கேட்டிருக்காரு. மாற்ற அவங்க தயாராக இல்லை. ஒரு இவங்க செய்யக்கூடிய பொய்க்கு இவரையே வந்து படிக்க படித்து அதை வந்து அந்த பொய்யை உண்மையை நிரூபிக்கக்கூடிய கட்டாயம் இவருக்கே செய்ய வேண்டிய அவசியம் இல்லையே. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கார் இல்லையா, அவர் தான் என்ன பண்ணுவார்னா எழுதி கொடுத்ததை படிப்பார். அதை எழுதி கொடுத்தே தப்பா படிச்சிருவார். அது இன்னும் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் அது. ஆனா தப்பா இருந்ததை நான் படிக்க மாட்டேன் என்று சொல்லக்கூடிய ஒரு ஆண்மை வேண்டும், ஆளுமை வேண்டும். அப்படிப்பட்ட ஆளுமையோட ஆண்மை திறத்தோட எதிர்த்து சொல்லியிருக்கிறார். ஒரு அசர்ட்டிவ்னஸ் நம்ம ஆளுநரை பாராட்டணும். உண்மையிலேயே அவருடைய தேசபக்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார். இதுல வந்து பாருங்க, நடுவில் இந்த ஒருத்தர் நம்ம சபாநாயகர், அவர் சபாநாயகரா தன்னை நினைச்சிருக்காரா இல்ல திமுக கட்சியுடைய ஏதோ ஒரு கட்சி பிரச்சார கொள்கை பரப்பு செயலாளர் நினைச்சிட்டு இருக்காரா எனக்கு புரியல. ஆளுநர் மரபை பத்தி அவர் பேசுறார், நமக்கு பாடம் எடுக்கிறார். ஆனால் ஒரு சபாநாயகர் மரபு என்ன? முதலமைச்சர் சப்போஸ் தப்பு செய்தால் கூட அவரை தட்டி கேட்கக்கூடிய அந்த உரிமை அதிகாரம் சபாநாயகருக்கு இருக்கிறது. ஆனா இவர் என்ன பண்றாரு, கையில பெருசா ஒரு ஜால்ரா கொடுத்தா போதும், திமுக ஜால்ரா போடுவார் பண்றது.
ஒரு மத்திய அரசாங்கம் மாநில அரசாங்கத்துக்கு எதனா பணம் கொடுக்கணும், அதை பத்தி ஒரு அப்பீல் கொடுக்கற சபாநாயகரா பண்ணணும், அதை அது முதலமைச்சர் செய்யணும். பிஎம் கேர் ஃபண்ட்ஸ்ல வந்து லட்சக்கணக்கான கோடிகள் அள்ளி கிடக்கிறது, நீங்க ஒரு பைசா கூட தரல. அரசியல் பேசுறார் சபாநாயகர். நீங்க வந்து ஒரு ஐம்பதாயிரம் கோடி கொடுங்க, கணக்கெல்லாம் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இப்படியெல்லாம் பொறுப்பற்ற செயல் பேசக்கூடிய சபாநாயகரை, அப்படிப்பட்ட ஒருத்தரை சபாநாயகராக வைத்து அழகு பார்த்ததிலிருந்து இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எந்த அளவுக்கு வந்து தரம் தாழ்ந்து போயிருக்கின்றது என்று நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. இவர் எல்லாம் பேசுறாங்க. அது இன்னொரு இன்னொரு விஷயம், கோட்சே சாவர்கர் எழுதிட்டாங்க. கோட்சே சாவர்கர் வழியில் வந்தவர்கள் சற்றும் நாங்கள் சளைத்தவர்கள் அல்ல. இதெல்லாம் அவர் பேசக்கூடிய பேச்சா? சாவர்கர் எப்படிப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர், கொச்சைப்படுத்துகிறார்கள். கோட்சே கூட ஒரு பெரிய சுதந்திர போராட்டம், இந்த நாடு நல்லா இருக்கும்னு நினைத்தவர் தான். என்னுடைய அஸ்தியை இந்த நாடு ஒன்றாக சேர்ந்த பிறகு அந்த சிந்து நதியிலே கரையங்கள் என்று எழுதிட்டு போயிருக்கான். அந்த அளவுக்கு பெரிய தேசபக்தன். அவர் செய்த செயல் தவறாக இருக்கலாம், அதை பற்றி நான் விமர்சனம் பண்ண விரும்பவில்லை. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, அவர்கள் வழியிலே வந்தவரா இந்த இவர் நம்முடைய கவர்னர் என்று குத்தி காட்டுகிறாரோ. நம்முடைய நாட்டில் சுதந்திர போராட்டத்துக்கு போராடிய எந்த ஒரு சுதந்திர போராளியும், இப்போ வ உ சிதம்பரம் பிள்ளை எடுத்துக்கோங்க, தனியாக ஸ்டீம் நேவிகேஷன் கம்பெனி ஆரம்பித்து வெள்ளைக்காரர்களால் கைது செய்யப்பட்டு செக்குவித்த செம்மல் என்று சொல்கிறோம். அப்படி தன்னுடைய வாழ்க்கையை தொலைத்த அந்த வ உ சிதம்பரம் பிள்ளை தமிழ்நாட்டுக்கு விடுதலை வேண்டும் என்று சொன்னா அவர் வந்து போராடினார். பாரத திருநாட்டுக்கு விடுதலை வேண்டும் என்று போராடினார். திருப்பூர் குமரன், கொடிகாத்த குமரன் என்று சொல்றோம், மண்டை அடிபட்டு இறந்து போகிறான். பாரத் மாதா கி ஜெய் என்று சொல்கிறான். இந்த நாட்டுக்காக வந்தே மாதரம் என்று சொல்லிதான் உயிர் பிரிகிறே தவிர தமிழ்நாட்டுக்கு விடுதலை கொடு என்று கேட்கவில்லை. இந்த நாட்டில் தமிழ்நாட்டில் தோன்றிய எந்த சுதந்திர போராட்டம் பாரதியார் எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆகவே இந்திய நாட்டுக்காக தான் எல்லாரும் போராடினார்கள். நினைவு வச்சுக்கணும். நேரு வந்து தனியா ஒரு மாநிலம் பிரிச்சு கொடுக்கிறார், அவ்வளவுதான். மொழிவாரி மாநிலம் பிரிச்சு கொடுக்கும்போது தமிழ்நாடு என்ற தமிழ் பேசக்கூடியவர்களுக்காக ஒரு மாநிலமாக பிரிச்சு கொடுக்கிறாரே தவிர தமிழ்நாட்டுக்காக யாரும் சுதந்திர போராட்டமும் போல வெள்ளைக்காரன் அப்படி ஒன்றும் கொடுக்கல. ஆனால் ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கணும், வெள்ளைக்காரன் இந்த நாட்டை விட்டு போகாட்டியும் பரவாயில்ல, தமிழ்நாட்டை தனியாக பிரித்து விட்டு இந்த தமிழ்நாட்டுக்கு நீங்களே ராஜாவாக இருந்து ஆண்டாண்டு காலம் நீங்கள் ஆள வேண்டும், நாங்கள் உங்களுக்கு அடிமையாக இருக்க தயார் என்று எழுதி கொடுக்க எடுக்க தயார் என்று சொன்ன பெரியாரின் வாரிசுகள் அவர்களாம் இப்ப இருக்காங்க, புரிஞ்சுக்கணும். ஆகவே எந்த அளவுக்கு பிரிவினைவாதம் அங்கிருந்து ஆரம்பித்து ஒன்றிய அரசு என்பதில் ஆரம்பித்து தேசிய கீதம் பாடாமல் தவிர்க்கப்பட்டு இருக்கிறது, அந்த அளவுக்கு இங்கே தமிழகத்திலே பிரிவினைவாதம் கொஞ்சம் கொஞ்சமாக தலை தூக்கி கொண்டே வருகின்றது.
இது ஒரு வேதனையான விஷயம். ஆகவே இப்படிப்பட்ட பிரிவினைவாதம் பேசக்கூடிய அரசு தொடர்வதிலே எந்த விதமான நியாயமும் இல்லை என்று சொல்லி என்னுடைய கருத்தை பதிவு செய்கிறேன். பயங்கரவாதியின் பிடியில் போய்கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தை காக்கக்கூடிய கதியாக என்ஐஏ அவதாரம் எடுத்து வந்திருக்கிறது.